தம்யான் இவர் தொல் நோயாளிகளின் பாதுகாவலர் ஆவார் நகர் ஜோசப் நாற்பதாம் ஆண்டு ஜனவரி மூன்றாம் நாள் பெல்ஜியம் நாட்டில் பக்தியுள்ள குடும்பத்தில் பிறந்தார் குடும்பத்தில் பிறந்த எட்டு பேரில் இருவர் அருள் சகோதரிகளாகவும் இருவர் துறவரசும் இணைந்தனர் பத்தொன்பதாம் வயதில் ஜோசப் உள்ளின் தூய இருதய சபையில் புகுநிலை துறவரப் பயிற்சியில் பணியாற்றினார் இங்கு தனது பெயரை தம்யான் என மாற்றினார் உயர் படிப்பு எதுவும் இன்மையால் இவர் குருவாக இயலாத நிலை இருந்தது ஆனால் திறமை சிறந்து விளங்கியதால் இவருடைய கண்காணிப்பாளரில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் இவரை குறுமணத்திற்குள் அனுமதித்தனர் தனது படிப்பை முடிக்கும் முன் உறவாய் தீவுக்கு பயணம் மேற்கொண்டார் பயணம் முடித்து ஓராண்டில் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார் ஒன்பது ஆண்டுகள் உறவாய் தீவில் பின்னர் நோயாளர்கள் விருப்பம் தெரிவித்தார் மூன்று மாதம் மட்டுமே இவர் நோயாளிகளோடு பணியாற்ற கேட்கப்பட்டிருந்தார் ஆனால் இவருக்கு பின் எவரும் இப்பணியை ஆற்ற இசைவு தெரிவிக்காததால் இவரே அங்கு பணியாற்ற வேண்டியிருந்தது தொழுநோயாளிகளுக்கு இவர் உணவும் மருந்தும் வழங்கினார் இவ்வாறாக அவர்களின் துன்பத்தை போக்க முற்பட்டார் இந்த சேவைக்கு விலையாக இவர் தம்மை அர்ப்பணித்தார் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு தொழுநோய்க்கான அறிகுறி இவரிடம் தென்பட்டது பிற துறவுகள் இவரை ஒதுக்கினர் மேலும் தீவினை விட்டு வெளியேறவும் தடை விதிக்கப்பட்டது ஆனால் தன் வாழ்வின் இறுதி வரை நோயாளிகளுக்காக உழைத்தார் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் நாள் உயர்ப்பு வாரத்தின் திங்கள் அன்று இறந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பிரஸ்ஸல்ஸ் நகரில் திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பரால் புனிதராக இவர் திருநிலைப்படுத்தப்பட்டார் இவர் தொழில்நோயாளிகளின் நண்பர் என்றும் அழைக்கப்படுகிறார் தொழில்நோயாளிகளுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அவர்களுக்காக வாழ்ந்து அவர்களுக்காக உழைத்து தன் இன்னுயிரை நீத்த புனிதரை போன்றும் நாமும் நோயாளிகளின் மேல் அக்கறை கொள்வோம் அவர்களுக்காக இறைவனிடம் வேண்டுவோம் அதன் மூலம் இறைவனின் நிறைவாய் பெறுவோம் புரித தம்யான் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்